வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய பதிவில் டாட்டு பிடிக்கும்போது ரொம்ப முக்கியங்க. டாட்டு வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து three inches one inches one inches three four five வச்சுட்டு ஹைட்டு வந்து த்ரீ இன்ச்சஸ் வச்சிங்கன்னா எல்லாருக்குமே செட் ஆகிடும். குண்டாக இருக்கிறாங்கன்னா இந்த இடத்துல இருந்து இங்கே மெஷர் பண்ணுறது த்ரீ அண்ட் ஆஃப் வச்சுக்கோங்க. ஹைட்டு வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டே முக்கால் வைங்க. அவங்க ஸ்டிச் பண்ணாங்கன்னா இந்த லென்த்து வந்து ரெண்டரையில் வந்து நிற்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து நாங்கள் மெஷர் பண்ணி கட் பண்ணிட்டா ரொம்ப கீழே தொங்குது அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அதற்கு காரணம் வந்து என்னென்னா, நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸை வந்து ஃப்ரண்ட் போர்ஷனை நீங்கள் எடுத்து பேக் போர்ஷனோட நீங்கள் ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு மாதிரி ஸ்லாண்டிங்காக இந்த பாருங்கள் இப்படி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படி இப்படி வச்சு இப்படி ஸ்லாண்டிங்காக கொண்டு வந்து இப்படி தைக்கணும். இப்படி வச்சு சேர்த்து வச்சு ரெண்டு துணியை நம்ம வச்சு தைக்கும் பொழுது இந்த பேக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து நல்லா இழுத்து வச்சு இந்த இடம் வந்து கரெக்டாக வைக்கிற மாதிரி தைங்க. இது வந்து நம்ம எல்லாமே வெட்டும்போது உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து பேக்கோட பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஸ்டிச் பண்ண பட்டு பிறகு வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஈவனாக வரும். எப்படின்னா நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து செஸ்ட் செஸ்ட் போர்ஷன் வந்து கவர் பண்ணி நம்ம பெல்ட்டு வந்து உட்காரும் பொழுது அந்த பேக்கு விட ஃப்ரண்ட்டு வந்து இறக்கம் இருந்தாலும் அந்த நாள் அந்த காரணத்தினால தான் அங்கே உங்களுக்கு இறக்கமாக தெரியுது. ஆனால் நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடித்து போட்டு பார்க்கும்போது கரெக்டாக வரும். அந்த இறக்கம் வந்து நீங்கள் தைக்கும்போது கூட பர்ஃபெக்டாக தைக்க பழகுங்க. இப்போது நீங்கள் தைக்கணுன்னா கூட பாருங்கள், இப்போது இப்படி இறக்கி இருக்கும். நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இது அதிகமாகவும் இது கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஸ்லீவ் கரெக்ட் பாயிண்ட் வச்சுட்டு இந்த ஹாமுல் இருக்கு இல்லைங்களா, இதையும் கரெக்டாக வைக்கணும். முன்ன பின்ன வச்சிங்கன்னா ஷேப் மாறி போயிடும். வச்சுட்டு இந்த இதை வந்து இப்படி நீங்கள் வந்து இந்த போர்ஷன் வந்து இப்படி ஸ்லா சாய்வாக வைக்கணும். நமக்கு இடுப்புக்கு வந்து பகுதி வந்து இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக தான் வரும். அப்போ தான் இடுப்பு உட்காரும், இல்லைன்னா உர மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இந்த ப்ளவுஸை கொண்டு வந்து இப்படி சா இப்படி கொண்டு வந்து வச்சு இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஸ்டிச் பண்ணும்போது இதையும் வந்து கொஞ்சம் லைட்டாக இழுத்து ரெண்டுத்தையும் சமமாக வச்சுட்டு நீங்கள் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன் இன்ச்சஸ்க்கு ஒரு தையல் போட்டுட்டு அப்புறம் இன்னும் ஒரு ஒன் இன்ச்சஸ்க்கு ஒரு தையல் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து கீழே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டிப்பாக மடித்து தைச்சிங்கன்னா நல்லா பெல்ட்டு வந்து உட்காரும்.
கரெக்டாக வந்து நம்ம தைக்கும்போது எல்லாமே பர்ஃபெக்டாக அமையணுங்க. அதனால் இன்ச் டேப்பில் ஒவ்வொரு போர்ஷன் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு பெல்ட்டு ஜாயின் பண்ணும்போது இன்ச் டேப்பில் அளந்து பார்த்துக்கோங்க, உங்கள் அளவு இதில் வருதான்ட்டு. அதே மாதிரி இடுப்புக்கு கீழேயும் இன்ச் டேப்பில் அளந்து பார்த்துக்கோங்க. பேக் ஷோல்டர் நீங்கள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பேக்கை வந்து இந்த மாதிரி சென்டர் பண்ணிவிட்டு பேக்கில் வந்து அந்த டாட்டு கண்டிப்பாக பிடிக்கணும். ஹிப்பு பிடிச்சிட்டு ஹிப் பகுதி வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இது பாருங்கள், இப்படி வச்சுட்டு இந்த பக்கம் பிடிக்கணும். இதோட அளவு வந்து மூணு இன்ச்சஸ் வரணும், இல்லைன்னா ரெண்டரை இன்ச்சஸ் வைக்கலாம் நீங்கள். அப்போ தான் வந்து ஷேப் நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பக்கமும் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இடுப்பு பகுதி ஸ்டிச் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து இந்த பேக்கை வந்து ஸ்டிச் பண்ணணும். எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு முறை செக் பண்ணி பார்க்கணுங்க. அளவு ப்ளவுஸ் செக் பண்ணும்போது இங்கேருந்து இங்கே வந்து நீங்கள் உங்கள் அளவு ப்ளவுஸை இப்படி மடிச்சுட்டு இந்த இடம் கரெக்டாக இருக்கா, இந்த டாட் வர்றது கரெக்டாக இருக்கா, இந்த ஹிப் போர்ஷன் கரெக்டாக இருக்கா, லென்த்து வந்தால் அவங்க லென்த்து அளவு ப்ளவுஸ் லென்த்தோட இப்படி வச்சு பார்த்து கரெக்டாக இருக்கா, அதே மாதிரி பேக் போர்ஷன் கரெக்டாக இருக்கான்னு எல்லாத்தையுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெ செக் பண்ணுவாங்க. நீங்கள் சப்போஸ் வந்து உங்களுக்கு தைக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் மற்றவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பர்ஃபெக்டாக எல்லாத்தையுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்லீவோட லென்த்து, ஸ்லீவோட க கை சுற்றளவு, இந்த ஹாமுல் பகுதி எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு டாட்டெல்லாம் கரெக்டாக அங்கங்கே வச்சுருக்கீங்களான்ட்டு back, back dot, belt, பெல்ட்டோட அகலம், இந்த இடுப்பு இடுப்போட லென்த்து எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களை தப்பே யாரும் சொல்ல மாட்டாங்க. தைரியமாக நீங்கள் மற்றவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இந்த தவறுகள் தான் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும். ப்ளவுஸ் தைக்கும் பொழுது இந்த எதுக்குமே பயப்படக்கூடாது. ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த தவறு வந்ததுன்னா அதை கரெக்ஷன் பண்ணணுன்றது நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ தான் மற்றவருக்கு நம்மளால் ஸ்டிச் பண்ணி தர முடியும். பிகினர்ஸ் வந்து உடனே எடுத்தோடனே அடுத்தவங்களுக்கு ஸ்டிச் பண்ணாதீங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து நிறைய மாடல் கற்றுக்கோங்க, நிறையா வந்து தைச்சி பாருங்கள். தைச்சி பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் தைச்சி பார்த்து உங்கள் உறவினர்களுக்கு தைச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெளியில் தைச்சி கொடுங்க. தைரியமாக தைக்கலாம். மன தைரியம் இருந்தால் போதுங்க. நம்மளால் தைக்க முடியுமா முடியாதான்ற டவுட்டை வந்து நீங்கள் விலக்கிட்டு நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.